வணக்கம். தாய்மண் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பாக நம்ம கோயம்புத்தூர் சிங்காநல்லூரில் KSG காலேஜில் ஒவ்வொரு மாதமும் 3வது ஞாயிற்றுக்கிழமை வந்து இயற்கை விவசாயிகள் சந்தை நடத்திட்டு இருக்காங்க.
கடந்த 6 மாத காலமா நம்ம இயற்கை விவசாயிகள் சந்தைகள் வந்து நடந்துட்டு இருக்கிறோம். இதுல நிறைய பாரம்பரிய இந்த மாதிரி காய்கறிகள், உணவு வகைகள், இந்த மாதிரி அவங்கவுங்கனால என்னென்ன உற்பத்தி பண்ண முடியுமோ உற்பத்தி பண்ணி நம்ம வந்து விவசாயிகளை நேரடி சப்ளை பண்ணிட்டு இருக்கிறாங்க.
இயற்கை சந்தை என்ற சூழலில் மக்களுக்கு நஞ்சில்லா உணவும் ரசாயனம் இல்லாத வேளாண்மையும் அதில் விளையக்கூடிய உணவு இந்த இயற்கை சந்தையில் போட்டிருக்காங்க.
நான் வந்து அருந்தினை மரபு விதைகள்னு சொல்லிட்டு மரபு விதைகள் வச்சிருக்கோம். நம்மகிட்ட வந்து ஒரு 100க்கும் மேற்பட்ட நாட்டு விதைகளை வந்து நம்ம தோட்டத்திலேயே வந்து விளைவிச்சு அதுல இருந்து விதைகளை எடுத்து விதை பரவலாக்கத்துக்காக இதை பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம். நாங்க யூனியன் ஃபுட்ஸ்ல இருந்து பேசுறோம். நாங்க வந்து ஆர்கானிக் வெஜிடபிள்ஸ்ல இருந்து வத்தல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். குழந்தைங்களுக்கு வந்து வெஜிடபிள்ஸ் அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து வத்தல் ஃபார்ம்ல கொடுக்கும்போது ஈஸியா சாப்பிடுவாங்க. சிப்ஸ் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. அதுல வந்து நாங்க வந்து பீட்ரூட், வெங்காயம், பாவக்காய், வெண்டைக்காய் எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம்.
வணக்கம். என் பேர் வந்து ஸ்ரீதர். நான் வந்து இங்க தொண்டாமுத்தூர்ல இருந்து வந்து வரேங்க. எங்க பிராண்ட் நேம் வந்து ஆரா நேச்சுரல்ஸ் அப்படின்னு வச்சிருக்கோங்க. ஸோ நாங்க என்ன பண்றோம்னா நேச்சுரல் காஸ்மெட்டிக்ஸ் வந்து பண்றோங்க. மோஸ்ட்லி எல்லாமே வந்து முடிஞ்ச வரைக்கும் வந்து பிளாஸ்டிக் ஃப்ரீயா கொடுக்கணும்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கோங்க. நம்ம ட்ரெடிஷ்னலா நம்ம ஃபியூச்சர்ல, அதாவது பாஸ்ட்ல வந்து என்ன நம்ம தாத்தா பாட்டி யூஸ் பண்ணாங்களோ அதை நம்ம திருப்பி கொண்டு வரணுங்கிறதுக்காக நாங்க ப்ராடக்ட்லாம் பண்ணிட்டு இருக்கோங்க. ஸோ இப்போ நம்ம கிட்ட இருக்க ப்ராடக்ட் எல்லாமே வந்து நேச்சுரலான ப்ராடக்ட் தாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீம்ல பண்றதுங்க. அதாவது வந்து வேப்ப மரத்துல பண்ற சீப்பு, அப்புறம் வந்து இதெல்லாம் டங் கிளீனருங்க. ஸோ இது வந்து எங்களோட யூனிக்கான ப்ராடக்ட்ங்க. இது வந்து நீம்ல பண்ற டங் கிளீனருங்க. இது வந்து நம்ம நார்மலா வந்து இது மாதிரி டங் கிளீனர் தான் யூஸ் பண்ணிட்டு இருப்போம். இது வந்து நமக்கு புதுமையா இருக்கணுங்கிறதுக்காக இது வேப்ப மரத்திலேயே வந்து பண்ற டங் கிளீனருங்க. இதெல்லாம் ப்ரஷஸ் எல்லாமே வச்சிருக்கோங்க.
இது பனானா பிளஸ்னு பிராண்டுங்க. இது வாழைப்பூல இருந்து மால்ட்டுங்க. ஹார்லிக்ஸ் பூஸ்ட் மாதிரி பாலில் கலந்து குடிக்கிறது. லேடிஸ்க்கு வந்து இந்த மாதவிடாய் பிரச்சனை, குழந்தைங்க ஏஜ் ஆனவங்கள மலச்சிக்கல் பிரச்சனை எல்லாமே சரியாகும். அதே மாதிரி இது வந்து வாழைப்பூல இருந்து தயாரிக்கிற தொக்குங்க. வாழைப்பூ தொக்கு ஊறுகாய் மாதிரி 6 சுவை நிறைஞ்சது. நீங்க ரெகுலரா எடுத்துக்கலாம், நல்ல உணவு பண்டம். அதே மாதிரி இது வந்து வாழைப்பூல இருந்து செய்யற இட்லி பொடிங்க. நீங்க சாதத்துக்கும் போட்டு பண்ணி சாப்பிட்டுக்கலாம்.
பேர் நிர்மலாங்க. நாங்க செம்மொழி ஆதி சமையல் அப்படிங்கிற பேர்ல அடுப்பில்லா எண்ணெய் இல்லா இந்த உணவுகளை வந்து பயிற்சி வகுப்பு மற்றும் வெறும் கேட்ரிங் ஒரு 100 பேருக்கு உங்களுக்கு வேணுமா அது மாதிரி செஞ்சு கொடுப்போம். வீட்டுல ஏதாவது ஃபங்க்ஷன் அது மாதிரினாலும் செஞ்சு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த உணவுகள் எல்லாமே சமைக்காம பண்றோம். இப்ப இது வந்து நம்ம செம்பருத்தி பூ வந்து அப்படியே அரைச்சி அது நாட்டு சர்க்கரை, எலுமிச்சை பழம் கலந்து ஜூஸா பண்ணி கொடுக்கணும். நேச்சுரலாவே கலர் கொண்டு வந்து நேச்சுரல் கலரிங் ஏஜென்ட் பயன்படுத்தி இது பண்றோம். இது சங்கு பூல நம்ம பண்றோம். சங்கு பூல நம்ம லெமன் நாட்டு சக்கரை பயன்படுத்தி பண்றோம். இது வந்து நம்ம நேச்சுரல்ல பண்ற ரோஸ் மில்க்குங்க. பன்னீர் ரோஜால தேங்காய் பால் வச்சு நம்ம இப்ப இருக்கிற ரோஸ் மில்க் எல்லாமே கெமிக்கலா ஆர்டிபிஷியலா தான் வந்து எசன்ஸ் ஊத்தி பண்றாங்க. இது நம்ம பன்னீர் ரோஜால தேங்காய் பால் கலந்து பண்றோம்.
கற்பவி நல்ல முதல்ல இருந்து நான் அரவிந்த கிருஷ்ணா. நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா இயற்கை முறைப்படி நம்ம வந்து சிறுதானியத்துல வந்து ரவை பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கிட்ட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் 3 ரவை வெரைட்டி இருக்கு நம்ம கிட்ட. ஒன்று வந்து தினை ரவை, சாம ரவை, குதிரவாளி ரவை. இது நார்மலா நம்ம வெள்ளை ரவை, கோதுமை ரவையில எப்படி உப்புமா செஞ்சுக்குவோமோ அதே மாதிரி இந்த ரவையில வந்து நம்ம உப்புமா, கிச்சடி, பொங்கல், ரவா பொங்கல் அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். பொங்கலுக்கு வந்து நாம வந்து பனி வரகு வந்து மலை பிரதேசங்கள்ல வர்ற வரகு. இதுல வந்து நம்ம பொங்கல் மிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
நான் பல்லடம்ல இருந்து வரேன். எங்களோட கன்சர்ன் நேம் வந்து டேஸ்ட் ஃபியூசன். நாங்க என்ன பண்றோம்னு பாத்தீங்கன்னா சிறுதானியங்கள்ல ப்ரௌனிஸ் பண்ணிட்டு இருக்கோங்க. இப்ப குட்டி பசங்க எல்லாம் பாத்தீங்கன்னா மோஸ்ட்லி வந்து கடையில போயிட்டு மைதா யூஸ் பண்ற அந்த ப்ரௌனிஸ் வாங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப விருப்பப்படுவாங்க. அது அவங்களுக்கு வந்து ஹெல்த் கிடையாது. ஸோ அவங்களுக்கு அந்த ஃபுட்டையும் கொடுக்கணும், பட் அதை எப்படி ஹெல்த்தியா கொடுக்கணும் அப்படின்னு யோசிச்சப்பதான் இந்த ஐடியா வந்துச்சு. இந்த ஐடியா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆனது எங்க வீட்டுல இருக்கிற என்னோட பையன் அதன் மூலமா வந்தது தாங்க. இது பாத்தீங்கன்னா கோதுமையில பண்ணினது. இது எல்லாமே நம்மளோட ஃபார்ம்ல விளைஞ்ச கோதுமை. இதுல நம்ம கோதுமை, சாக்லேட் அண்ட் கரும்பு சர்க்கரை பயன்படுத்தி இருக்கோங்க. இது வந்து ராகி ஃபிளேவருங்க. இதுல நம்மளோட ராகி, கரும்பு சர்க்கரை, சாக்லேட்ஸ் தான். இந்த மாதிரி நம்ம எல்லா சிறுதானியங்கள்லயுமே நம்ம பண்ணி கொடுக்கலாம். சோளம், திணை, அந்த மாதிரி என்ன ஃபிளேவர் யாருக்கு பிடிக்குதோ அந்த மாதிரி எல்லா இதுவுமே பண்ணி கொடுக்கலாம்.
பொருட்கள் எல்லாமே அப்பத்தா ஔடதம் அப்படின்ற பேர்ல பண்ணிட்டு இருக்கோம். அப்பத்தா ஔடதம் அப்படின்றது, அப்பத்தான்றது தெற்கு வந்து அப்பாவோட அம்மா பாட்டியை தான் அப்பத்தான்னு சொல்லுவோம். ஔடதம்ன்றது மருந்தகம், மருந்து பொருட்களை தான் மருந்து பொருட்கள் ஔடதம்ன்ற மாதிரி சொல்லுவோம். ஸோ அந்த பேர்லயே நம்மளோட பொருட்கள் எல்லாமே மருந்து சார்ந்த பொருட்கள் தான். காலையில எழுந்திரிச்ச உடனே நம்ம பல்பொடியில ஆரம்பிச்சு டீ குடிக்கிறதுல இருந்து எல்லாமே வந்து கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அதை வந்து நம்ம ஒரு பழைய மாதிரி இயற்கை சார்ந்த பொருட்களுக்கு மாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல ஆரம்பிச்சதுதான். நம்ம கிட்ட என்னென்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பல்பொடி இருக்கு. பல்லு வலி இப்ப எல்லாத்துக்குமே யூஸ் பண்ண, பல்லு வலி, பல்லாடுறது, பூச்சி பல் வலி இருக்கிறது எல்லாத்துக்குமே. இதுல என்ன ஒரு இதுனா நம்ம இது வந்து கெமிக்கல்ஸ் கிடையாது. குழந்தைங்க வந்து தெரியாம முழுங்கிட்டாலுமே அது ஒன்றும் பண்ணாது, நமக்கு ஒன்றும் பிரச்சனையும் கிடையாது, நல்லதுதான். தோட்டம் பாத்தீங்கன்னா நமக்கு தென்னந்தோப்பு, தேங்காய் எடுத்து நம்ம அதுல இருந்து என்ன காசி பண்ணிட்டு இருக்கோம். அது போக கீரைகளும் பண்ணி கோயம்புத்தூர் சுற்று வட்டாரங்களில் இருக்க அப்பார்ட்மெண்ட்களுக்கு நம்ம டைரக்டாவே நேரடியா போயிட்டு கொடுத்துட்டு இருக்கோம்.
நாங்கள் பாண்டிச்சேரி நலன் ஃபார்மசிலேருந்து வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா இயற்கையான முறையில் தயாரிக்கப்பட்ட ஹெர்பல் டீ பவுடர், மால்ட்டு, அதை பற்றி தான் இப்போ சொல்ல போகிறேன். இது ஹெர்பல் டீ பவுடர், மூலிகை தேநீர். இதனோட பர்பஸ் என்ன அப்படின்னா, நம்மளோட ரெஸ்பிரேட்டரி சிஸ்டம் ஃபுல்லாகவே இருக்கிற எல்லா பிரச்சனையும் தீர்வு காணலாம். இதை தண்ணியில போட்டு கொதிக்க வச்சு வடிகட்டி அப்படியே குடிக்கலாம். இல்லை டீ போட்டு அதில் தான் குடிக்கிறீங்க அப்படின்னா அந்த டீ தூளுக்குள்ளேயே ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணி கொதிக்க வச்சு வடிகட்டி குடிக்கலாம். இது குழந்தைங்க வந்து எல்லாருமே 2 வயசு குழந்தைங்க வந்து எல்லாருமே குடிக்கலாம். இதனோட பலன் வந்து மூச்சுத்திணறல், சுவாச பிரச்சனை எதுவுமே இல்லாம பாக்குறது. நெக்ஸ்ட் ஹெர்பல் சோப்ஸ், குப்பைமேனி ஸ்கின் கம்ப்ளைண்ட்டுக்காக மட்டுமே, ஆல் டைப்ஸ் ஆஃப் ஸ்கின்னா வெட்பால வந்து இப்போ வர ரேஷஸ், ஃபங்கல் இன்ஃபெக்ஷன், பாக்டீரியல் இன்ஃபெக்ஷன்ஸ்க்காக வர வெட்பால சோப்பு. அண்ட் ஆவாரம் பூ வந்து ஸ்கின்ல இருக்க பேச்சஸ், அந்த டார்க் பேச்சஸ், பிம்பிள்ஸ், அந்த மாதிரி நிறைய சில பேருக்கு வந்து பிளாக் டிஸ்கலரேஷன்லாம் இருக்கும். அது எல்லாமே போறதுக்கு ஆவாரம் பூ சோப்.
இருக்குது.
இது பார்த்தீங்கன்னா மலை அத்தி, நாட்டு அத்திங்க. இந்த நாட்டு அத்தி வந்து சிறுகுடல், பெருகுடல், மலச்சிக்கல் மூலம் இந்த மாதிரி பிரச்சனைக்கு இது சிறப்பா இருக்கும். இதுலயே வந்து அந்த அடிப்படை மூலிகை எல்லாமே 36 மூலிகை ஒன்னா சேர்ந்ததுங்க. இது பார்த்தீங்கன்னா தூதுவளை, ஆடுதோடா, கண்டங்கத்திரி, கருப்புவள்ளி, கருந்துளசி, கருஞ்சீரகம், இந்த மாதிரி மூச்சு மண்டல சார்ந்த அனைத்து பிரச்சனைக்கும் இது சிறப்பா இருக்கும். இது பார்த்தீங்கன்னா மலை முருங்கைங்க. மலை முருங்கை இலை, விதை, பிசின், பூ இந்த மாதிரி விஷயங்கள் சேர்த்து செய்யப்பட்டிருக்கு. இது வந்து இன்னைக்கு நிறைய பெண்களுக்கு முதுகு வலி இருக்கும், ரத்த ஓட்டம் சீரா இல்லாம இருக்கும், ரத்த அளவு குறைவா இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பா இருக்கும். இரும்பு சத்து உடல் அதிகப்படுத்தும். இது செம்பருத்தி. செம்பருத்தி இன்னைக்கு பார்த்து முக்கியமான பொருள் என்னன்னா, இன்னைக்கு நிறைய பேர்த்துக்கு சின்ன குழந்தைகள, அதாவது 30 வயசு 35 வயசு கூட இந்த ஹார்ட் அட்டாக் நிலை ஏற்படுது. அதுக்கு வந்து அந்த ரத்த குழாய் மாரடைப்பு, இதய அடைப்பு எல்லாம் வராம பாத்துக்க இந்த அற்புதமான இயற்கை மூலிகைங்க.
பண்றது பார்த்தீங்கன்னா மரபு தின்பண்டங்கள் மற்றும் பொடி வகைகள்ங்க. நற்றுணைங்கிற பேர்ல பண்ணிட்டு இருக்கோங்க. கேட்குறவங்களுக்கு முன்பதிவின் பேர்ல நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்க. பேர் வந்து செல்வகுமாருங்க. தொடர்பு எண் சொல்றேங்க. 90 95 55 60 59ங்க. காவலிபாளையம்ங்க, ஈரோடு மாவட்டம். நன்றிங்க.
இன்னொரு முக்கியமான லேடிஸ் ப்ராடக்ட் ஹெர்பல் பேட்ஸ். இப்ப இருக்க லேடிஸ் எல்லாருக்குமே வந்து பிசிஓடி, பிசிஓஎஸ் நிறைய பிரச்சனை வந்து எல்லாமே, அதாவது ஏஜ் அட்டன் பண்றதுல இருந்து மெனோபாஸ் அட்டைன் பண்ற வரையிலும் எல்லா லேடிஸும் அவஸ்தைப்படுற ஒரு விஷயம், மெடிசன்ஸ் எடுக்கிற ஒரு விஷயம் பாத்தீங்கன்னா நீர்க்கட்டி தான். அந்த மாதிரி நீர்க்கட்டி எதனால வருதுன்னா பேசிக்கா நம்ம யூஸ் பண்ற கெமிக்கல் பேட்ஸ்னால வருது. இதை பத்தி ஒரு சின்ன இது நான் சொல்லிடுறேன். அந்த கெமிக்கல் பேட்ஸ்னால நமக்கு வரக்கூடிய ரேஷஸ், இச்சிங், மூட் வேரியேஷன்ஸ், அது மட்டும் இல்லாம நிறைய இன்டர்னல் ப்ராப்ளம்ஸ் நிறைய வரும். அது லேடிஸ் எல்லாருக்குமே தெரியும். அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஒரு விடிவு காலமா தான் இது. இதை நீங்க ரெகுலரா யூஸ் பண்ணும்போது அந்த மூட் வேரியேஷன்ஸோ, இச்சிங்கோ, இரிட்டேஷன் அந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. பிளஸ் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகாது. இந்த 30 டேஸ் மெடிசன் எடுத்தாதான் எனக்கு பீரியட்ஸ் வரும் அப்படிங்கிறவங்க தயவு செஞ்சு இந்த மாதிரி ஹெர்பல் பேட்ஸ் யூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு அந்த பிரச்சனையில இருந்து மெடிசன்ஸ் எடுக்காம இதுலயே உங்களுக்கு சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்கு.
இது பாத்தீங்கன்னா ஆவாரை தேநீருங்க. இது ஆவாரை தேநீர். இந்த ஆவாரை தேநீர் போது இது ஆவாரப்பூ, இலை, விதை, பிசின், வேர்பட்டை, மேல்பட்டை, சிறு குறிஞ்சான், மருதம்பட்டை, நாவல் கொட்டை, இந்த மாதிரி அனைத்து மூலிகை சேரப்பட்ட முக்கியமான இந்த சுகருக்கான ஒரு மூலிகை தேநீருங்க. இது அத்தனை வந்து மருந்தா இல்லாம உணவாகவே இருக்கு. நீங்க டெய்லி இந்த டீ சாப்பிடுறதுக்கு பதிலாக இந்த மாதிரி இயற்கை மூலிகை பயன்படுத்தினா கண்டிப்பா நீங்க நோய் இல்லாம 100% வாழ முடியும். 100 வயசுமே நீங்க நோய் இல்லாம கடைசி நாள் வரைக்கும் நீங்க யாரோட உதவி இல்லாம நீங்க இண்டிவிஜுவலா வாழ்றதுக்கு இது ஒரு முக்கியமான மூலிகை தேநீருங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த சின்ன குழந்தைகளை இன்னைக்கு நான் ஒரு சின்ன விஷயத்தை உங்களுக்கு நான் நினைவுபடுத்த விரும்புறேன். நம்ம ஒவ்வொருத்தரும் இன்னைக்கு அனைவரும் பராமரிப்பு பண்ண பல் தாங்க டெய்லி எல்லாமே பராமரிக்கிறோம். அப்படி பராமரிக்க உறுப்புக்கு இத்தனை மருத்துவர் தேவையான பெரிய கொஸ்டின் மார்க் தான். கிராம பயிலோட பல் மருத்துவர் வர்றாங்க. என்ன காரணம்?
நாம டெய்லி பராமரிக்கிற அந்த உறுப்புக்கு இத்தனை மருத்துவர் தேவையா? பாத்துக்கங்க.
நம்ம இந்த இயற்கை விவசாயம் வந்து நம்ம எடுத்துட்டு மக்களுக்கு முன்னெடுத்து போகணும்னு சொல்லி நிறைய செயல்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். அது பல பேர்த்துக்கு தெரியும். அதுல என்னன்னா, விவசாய நிலம் இருக்கிறவங்க விவசாயம் பண்றாங்க, வாங்கி சாப்பிட்றவங்க வாங்கி சாப்பிட்றாங்க. ஆனா இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா விவசாய நிலம் இல்லை, ஆனா அந்த விவசாயத்துக்கு நம்ம முன்னெடுத்துட்டு போகணும், நம்மளால முடிஞ்ச உதவிகள் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லாமே வேற வேற துறையில் இருக்கிறாங்க. ஆனா வந்து பாத்தீங்கன்னா இதுக்காக இன்னைக்கு இருக்கிற ஒரு நாள் வந்து சந்தைக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க. இது இந்த மாதிரி ஒரு இப்ப இருக்கிற காலகட்டத்தில் இந்த மாதிரி தான் தேவை. அதாவது தனக்காக இல்லாம நம்ம எதை வந்து முன்னெடுத்து போகணுமோ அதுக்கு நம்மளுடைய பங்களிப்பு கொடுக்குறோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு சிறப்பான விஷயம். அந்த மாதிரி தான் இவங்க எல்லாமே வந்து இன்றைய நாளை செலவழிச்சிருக்கிறாங்க. இது மெயினா என்னன்னா, இது என்ன நம்ம கிடைக்குது அப்படிங்கிறதை தாண்டி நம்மளால என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறது வந்து இது பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமா இருக்குது. எப்படி அவங்க ஃபீல் பண்ணாங்கன்னு அவங்ககிட்டே கேட்கலாம் வாங்க.
அண்ணா வணக்கண்ணா. பேர் தென்னரசுங்க, சூலூர். ஒரு வருஷத்துக்கு முன்னாடி அண்ணன் தோட்டத்துக்கு பயிற்சிக்கு போயிருந்தேங்க. இந்த மாதிரி 5 அடுக்கு பயிற்சி அப்படின்னு சொல்லி எடுத்தார். அன்னையிலேருந்து அதாவது இயற்கை விவசாயத்தை ஏதாச்சும் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்துகிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் சமீபத்தில் வீட்டில் பண்ண முடியல, லேண்ட் இருக்குது, பட் பெருசாக எதுவும் பண்ண முடியல. சரி, அதை பற்றி தெரிஞ்சுக்கலாமே, ஏதோ ஒரு இதில் பங்களிப்பு கொடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சிது அண்ணாட சந்தைக்கு வரக்கு. ஆக்சுவலாக நம்மளுக்கு தொழில் வந்து தறி தாங்க. இப்போது தறி தான் பார்த்துருக்குறேன். இன்னைக்கு காலையில இங்கே வந்ததுலேருந்து எப்படி இருக்கும் மட்டும் வந்ததில்லை இந்த மாதிரி இடத்து சந்தைக்கெல்லாம். காலையிலேருந்து வந்து ரொம்ப பரபரப்பாக போச்சு, டைம் போனது தெரியல. நம்மளுக்கு ஒரு ஆர்வம் அதிகமாகுது.
வணக்கம், என்னோட பேர் பிரபு. நான் ஒரு தனியார் துறையில் பணியாற்றி கொண்டிருக்கிறேன். ஆனால் இது இயற்கை விவசாயத்தை பற்றி எனக்கு சுத்தமாக தெரியாது. கற்றுக்கணும்னு சொல்லி வந்திருக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் மக்களுக்கு விழிப்புணர்வுக்காக இந்த ஒன் டே வாலண்டியர் சர்வீஸ்க்காக வந்திருக்கிறேன்.
வணக்கங்க, என் பேர் நிதின். நான் இந்த மாதிரி பல்வேறு இயற்கை விவசாய சின்ன சின்ன பயிற்சிகளுக்கு போயிட்டு இருக்கேங்க. தோட்டம் வச்சிருக்கிறேன். அதாவது இது பண்றதுக்கு வந்து கொஞ்சம் சிரமமான வேலையாக தான் இருக்குதுங்க. இருந்தாலும் அது தோட்டம் சார்ந்த கல்வி மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நிகழ்வுகளில் பங்கேற்கும் போது மக்களோட விழிப்புணர்வு நிலை எல்லாம் அதை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பாக இருக்குது.
ஸோ இந்த மாதிரி நம்ம மாதம் மாதம் வந்து மூணாவது ஞாயிற்றுக்கிழமை கோயம்புத்தூர்ல சந்தை நடத்திட்டு இருக்கோம். அது இல்லாமல் தோட்டத்தில் ஒவ்வொரு மாதமே ஏதோ ஒரு ஞாயிற்றுக்கிழமை இயற்கை விவசாய பயிற்சிகள் கொடுத்துட்டு இருக்கிறோம். யாருக்கெல்லாம் விவசாயத்தை பற்றி தெரிஞ்சுக்கணும், இந்த மாதிரி நஞ்சில்லாத உணவு சாப்பிடணும், இல்லை நஞ்சில்லாத விவசாயம் பண்ணணும், நம்மளால முடியாட்டியும் கூட முடிஞ்ச ஏதாவது ஒரு விதத்துல ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது, இல்லை வந்து உங்க மக்களுக்கு சொல்றது, உங்களுடைய பங்களிப்பு கொடுக்குற யாருக்கெல்லாம் விருப்பம் இருக்குதோ அதெல்லாம் அவசியமா நீங்க எங்களை தொடர்பு கொண்டு உங்களால எங்க எந்த இடத்துல முடியுமோ எந்த மாதிரி சப்போர்ட் கிடைக்குமோ நீங்க பண்ணீங்கன்னா ரொம்ப உதவியா இருக்கும். இது மெயினா உங்களுக்கு ரொம்ப ஒரு விழிப்புணர்வு கொடுக்கும். உங்களை சுத்தியுள்ள மக்களுக்கும் உங்க உறவினர்களுக்கும் உங்களை அடுத்த வாரிசுகளுக்கும் ஒரு ஆரோக்கியமான ஒரு வாழ்க்கை இது வந்து கொடுக்கும். அதுக்காக நீங்க தேவைப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். என்னோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா 90 80 73 92 80.
என் பேர் வந்து மாரிமுத்து, தாய்மண் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு. ஸோ தேவைப்படுறவங்க தொடர்பு கொள்ளலாம்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மகேந்திரன், சரவணம்பட்டி ஏரியாலேருந்து வர்றேன். நான் இங்கே கடந்த 6 மாதமாக அந்த இயற்கை விவசாயம் பண்ணி காய்கறிகள் வாங்கி பயன்படுத்திகிட்டு இருக்கேன். ரொம்ப நல்லா இருக்குது.
என் பேர் அக்ஷயா. எனக்கு ஃபேவரட்னா வந்து ஐஸ்கிரீம் தான். நான் இங்கே வரும்போது ஐஸ்கிரீம் பார்த்தா அது எல்லாமே பழங்களில் செஞ்சு வச்சுருந்தாங்க. நான் எல்லாத்தையும் வந்து சாப்பிட்டு பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து வேறு ஏதாவது வந்து ஐஸ்கிரீம் சாப்பிட்டா எங்கள் அப்பா அம்மா வந்து சொல்லுவாங்க, பயன்படுத்துவாங்க, இந்த மாதிரி ஜுரம் பிடிச்சிடும், அதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு. ஆனால் நான் இங்கே வந்து நல்லாவே சாப்பிட்டேன்.
உணவு திருவிழான்னாங்க. எங்க வீட்டுக்காரர் தான் 6 மாசமா வந்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நான் இங்க பார்த்தது ரொம்ப அதிசயமா இருந்தது. ஐஸ்கிரீம் பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து பழங்கள்ல செஞ்சது. என் புள்ள சீத்தாப்பழம் எல்லாம் சாப்பிடவே மாட்டா. ஆனா சீத்தாப்பழம், நெகாப்பழம், மேங்கோ அந்த மாதிரி 4-5 பழங்கள் இருந்தது. அதுல எல்லாமே வாங்கி கொடுத்தேன். என் பிள்ளைங்க அவ்வளவு சுவையா சாப்பிட்டாங்க.
இந்த உணவு திருவிழாவுக்கு தாய்மண் கூட்டமைப்பு, விவசாயிகள் கூட்டமைப்பு வந்து இந்த உணவு திருவிழா அறிவிச்சு தான் தகவல் சொல்லியிருந்தாங்க. அதுக்காக குடும்பத்தோடு வந்து நீங்கள் நான் இதை வந்து பார்க்க வந்திருக்கோம். அதே மாதிரி என்னோடய குழந்தைங்களும் ஒவ்வொரு விஷயத்தையும், ஒவ்வொரு உணவுப் பொருளாக இருக்கட்டும், தின்பண்டமாக இருக்கட்டும், காய்கறிகளாக இருக்கட்டும், அரிசி வகைகள், விதைகள் வகைகள், இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு எனக்கு வாய்ப்பாக கிடச்சிருக்கு. என் குழந்தைங்களும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி உணவுப் பொருள் எந்த மாதிரி தயாரிக்கிறாங்க, அந்த சுவையை வந்து இங்கே சுவைச்சு பார்த்ததுனால நாளைக்கு இதே உணவை நான் வீட்டில் தயாரித்து கொடுத்தா கூட என் குழந்தைங்க சாப்பிட்றதுக்கு தயங்காமல் சாப்பிடுவாங்க கண்டிப்பாக. அதுக்கு இது ஒரு நல்ல ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்கு. இதை நல்ல வாய்ப்பாக ஏற்படுத்தி கொடுத்ததுக்கு நன்றி. thaaiman அமைப்புக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
இங்கே வந்து ரசாயன கலப்பில்லாமல் பயிர் பண்ண கீரைகள் விற்பனைக்கு வந்திருக்குது. இது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பு. மக்கள் வந்து இதை பயன்படுத்திக்கணும். ஆரோக்கியமான வாழ்க்கை, நஞ்சில்லா உணவு. இந்த வாய்ப்பு கோவை KSG கல்லூரியில் இன்றைக்கு 19ஆம் தேதி நடைபெற்றுட்டு இருக்குது. மக்கள் இதை வந்து பயன்படுத்தி உங்களுடைய ஆரோக்கியத்தை பேணிக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.